போண்டாம். இங்க இருக்க திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு பேரு பூலித்தேவன் மாளிகை.
ஆமாம்,
அது தாத்தா சேதுராமபாண்டி இருக்கும்போதே கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு உயிரோடு இருக்கும்போது கூட பல முறை போய் நேராக போய் நீங்களே பேசியிருக்கீங்க.
சொல்லுங்க. நானே இங்கே வந்து இப்போ அதுக்காக பேசியிருக்கேன், நானே பேசியிருக்கேன்.
இன்னைக்கு அந்த பேர் அழிக்கப்படுது. குறிப்பா இப்ப தென்காசி மாவட்டம் தனியா வந்துட்டு தென்காசி மாவட்டத்தில் உள்ள அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கும் அந்த பேர் வைக்கக்கூடிய அவங்க வலியுறுத்திட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன வலியுறுத்தி?
அதான் சார், இது வந்து நான் தான் சொல்கிறேன்ல, ஒட்டுமொத்தமாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் நேரடியாக சொல்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 336 37 சமுதாய மக்கள் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம் பல திராவிட கட்சிகள், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியாக இருந்த இந்த மக்கள் இன்றைக்கு பிஜேபிங்கிற இந்த ஒன்றிய அரசினுடைய சூழ்ச்சியால் தான் இன்றைக்கு அரசியல் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. என்ன இதே குற்றச்சாட்டு வந்து RK நகரில் நடந்த தேர்தலில் தினகரன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை முடக்கினிலிருந்து, அவர் இரட்டை இலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்தாங்கிற பேரில் அவரை திகார் ஜெயிலில் கொண்டு அடைச்சதிலிருந்து, அந்த அம்மா அவர்களை 4 வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் வச்சதிலிருந்து முழுக்க முழுக்க தொடர்ச்சியாக இந்த பிஜேபி அரசாங்கம் எங்களுடைய முக்குலத்தோர் மக்களை நசுக்கிக் கொண்டு, என்ன அடக்கி கொண்டு, அவருடைய உரிமைகளை பறித்து கொண்டு அவர்களை அரசியல் அனாதைகள் ஆக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய நீண்ட கால பகிரங்க குற்றச்சாட்டு. ஆனால் வரக்கூடிய அரசியல், வரக்கூடிய காலங்களில் அதற்கான பாடத்தை நிச்சயமாக என்னுடைய முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள் இந்த அரசியல்வாதிகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள்னு நான் நம்புறேன். அவ்வளவுதான்.
இல்ல நான் சொல்ல.